ஹாய், அனைவருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Welcome to our Parthibanvalli channel. So நம்ம சேனலில் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க அண்ட் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நெக்ஸ்ட்டு போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் விசிபிள் ஆகும். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். காலையில் எழுந்ததும் கேழ்வரகு வச்சு குடித்தாச்சு. எனக்கு நாங்கள் எப்பவுமே லிக்விடாக குடிச்சிட்டோம். என் பையன் மட்டும் லிக்விடாக குடிக்கவே மாட்டான். அவனுக்கு எப்பயுமே இந்த மாதிரி சாலிடாக கொடுத்தா சாப்பிடுவான். ஸோ இவனாக சாப்பிட்ருவான், என் பொண்ணு தொடக்கூட மாட்டாள். ஸோ அதனால் இவனுக்கு அந்த மாதிரி வச்சு கொடுத்து பழக்கியாச்சு. காலையில் பாப்பாவுக்கு ஸ்நாக்ஸுக்கு ஃப்ரெஞ்ச் ஃப்ரை தான் செஞ்சுருந்தேன். ரெண்டு பொட்டேட்டோவை நல்லா கழுவி தோல் சீவி கட் பண்ணி எடுத்துக்கலாம். எடுத்ததுக்கப்புறம் ஒரு பாத்திரத்தில் தண்ணி நல்லா சூடு பண்ணி அந்த ஃப்ரெஞ்ச் ஃப்ரை கட் பண்ணி வச்சு தான் உருளைக்கிழங்கு அதையும் ஒரு 10 மினிட்ஸ் வேக வச்சு எடுத்துக்கலாம். வேக வச்சு எடுத்து அப்புறம் ஐஸ் வாட்டரில் கொஞ்சம் நேரம் சோக் பண்ணி விடுங்க. சோக் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் இன்னொரு பிளேட்டில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி அது கூட கார்ன்ஃப்ளவர் சேர்த்து ஆயிலில் போட்டு ஃப்ரை பண்ணி எடுத்த ஃப்ரெஞ்ச் ஃப்ரை ரெடி. நான் கொஞ்சமாக பெப்பர் சேர்த்து பாப்பா கொடுத்து அனுப்பிச்சேன். கூடவே டொமேட்டோ கெச்சப் வச்சு கொடுத்தா சூப்பராக சாப்பிட்ருவாங்க. அதுக்கப்புறம் மீன் குழம்பு தான் சைடில் ரெடி பண்ணி வச்சுருந்தேன். வெங்காயம், தக்காளி, பூண்டு, கத்திரிக்காய் இதெல்லாம் சேர்த்து நெத்திலி மீன் குழம்பு தான். ஒன்று சேர நல்லா வதங்கினதுக்கப்புறம் புளி கரைசலை கரைசல் ஊற்றி தேவையான தண்ணி ஊற்றி 2 ஸ்பூன் மிளகாத்தூள் போட்டு அண்ட் கொதிக்க வச்சு மூடி வச்சு கொதிக்க விட்டுறலாம். கொதிக்க அதுக்குள்ளே பாப்பாவுக்கு லஞ்ச் பாக்ஸ் ரெடி பண்ண போயிட்டேன். தயிர் சாதம் தான். பாப்பா தயிர் சாதம் தான் கேட்டாங்க, மீன் குழம்பு வேணான்னு சொல்லிட்டாங்க. அப்புறம் கொஞ்சமாக சாதம் எடுத்து அது கூட தயிர், நல்லா தயிர் வந்து க்ரீமியாக வரணும்னு சொல்லி தயிர் ஊற்றி நல்லா ஸ்மாஷ் பண்ணிகிட்டு இருந்தேன். ஸ்மாஷ் பண்ணி அப்படியே தலைக்குள்ளே வேணாம்னு சொல்லிட்டாங்க. எனக்கு அப்படியே கொடுங்கன்னு சொன்னாங்க. அதனால் அப்படியே எடுத்து வச்சாச்சு பாப்பாவுக்கு தயிர் சாதம். தயிர் சாதத்துக்கும் ஃப்ரெஞ்ச் ஃப்ரை தான் வேணும்னு சொன்னாங்க. அப்புறம் என்ன பண்ணுறது, அதான் பண்ணி ஆகணும் இல்லையா? அப்புறம் அதையும் வச்சு அமிச்சாச்சு. ஸ்நாக்ஸுக்குமே ஃப்ரெஞ்ச் ஃப்ரை தான், எனக்கு ரெண்டுத்துக்குமே இதான் வேணும் அப்படின்னு சொன்னாங்க. ஸோ அப்போ ரெடி பண்ணிவிட்டு அப்புறம் வாட்டர் பாட்டில், லஞ்ச் டவல், ஸ்பூன்லாம் வச்சு அன்பேக் பண்ணி அவங்க லஞ்ச் ஆச்சு. அதுக்குள்ளேயே மீன் குழம்பும் கொதிச்சிடுச்சு. குழம்பு கொதித்ததும் மீனை சேர்த்து ஒரு 10 நிமிஷம் கொதிக்க விடலாம். கொதிக்க வச்சு எடுத்துக்கலாம். அண்ட் சுட சுட நெத்திலி மீன் குழம்பு. ஸோ யாருக்கெல்லாம் நெத்திலி மீன் குழம்பு பிடிக்குன்னு சொல்லுங்கள். ஹஸ்பண்டுக்குமே அப்படியே பேக் பண்ணியாச்சு. ஸோ வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. And bye.